வணக்கம் ஜோதிட நண்பர்களே. கடகம் 2021 புத்தாண்டு பலன்கள். 2020ஆம் வருடம் இறுதி பகுதியில் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுனுடைய பெயர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த பெயர்ச்சியினால் அனைத்து ராசிகளுக்குமே அனைத்து விஷயங்கள்லையுமே மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேதுனுடைய பெயர்ச்சிகள் கடந்த கால பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றங்களை கொண்டு வரும். அந்த வகையில் கடகராசிக்கு கடந்த சில வருடங்களாக இருந்த பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொருளாதார பிரச்சனைகளும் பொது விஷயங்களும் நிறைய சிக்கல்களை இவங்களுக்கு கொண்டு வந்தது. காசு பணம்னு எடுத்துட்டாலும் சரி, உறவினர்கள் நண்பர்களுடைய பழக்க வழக்கங்களை எடுத்துட்டாலும் சரி, இல்லை உங்களை சுற்றி இருப்பவர்கள் அல்லது உங்கள் சுற்று வட்டாரத்தை எடுத்துட்டாலும் சரி, இது எல்லாமே ஏட்டிக்கு போட்டியாக நடந்த விஷயங்களாக மட்டுமே இருந்திருக்கும். இது எதுலையுமே ஒரு திருப்தி இருந்திருக்காது. வாய்ச்சண்டைகள், மனஸ்தாபங்கள், கருத்து வேற்றுமைகள், இப்படி ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் மட்டும்தான் கடகத்திற்கு பெரும்பாலும் இருந்து வந்தது. காரணம், புரிந்து கொள்ள முடியாத தன்மை அதிகம் ஏற்பட்டது. நீங்கள் சொல்கிற அல்லது செய்கிற விஷயங்கள் மற்றவங்களுக்கும், மற்றவங்க சொல்கிற அல்லது செய்கிற விஷயங்கள் உங்களுக்கும் முழுமையாக புரிஞ்சுக்கிறது இல்லை அல்லது முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியறது இல்லை. விளையாட்டாக பேசுனது கூட வினையாக எடுத்துட்டு பிரச்சனைகளாக மாறின சம்பவங்கள் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இளைஞர்களுக்கு நண்பர்களுடைய சகவாசம் ரொம்பவுமே கஷ்டத்தை கொடுத்துருக்கும். காரணமே இல்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கோவிச்சுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி இருந்திருப்பாங்க. தவிர வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லையும் நிறைய சங்கடங்கள் இருந்திருக்கும். கடந்த சில வருடங்களில் படிப்பை முடித்த நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிருக்காது. அப்படியே வேலை கிடைச்சிருந்தாலும் மனசுக்கு திருப்தியை கொடுத்துருக்காது. ஒருவித பய உணர்வோட தயங்கி தயங்கி தான் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. தவிர நார்மலாகவே கடகராசிக்காரங்களுக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நிறையவே பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தது. இதில் சுயதொழில் செய்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் மந்த நிலை தான் இருந்திருந்தது. அது எப்படியோ உருட்டி பிரட்டியாவது சமாளிச்சுட்டு வந்திருப்பாங்க. ஆனால் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் நிறைய சங்கடங்களையும் கருத்து வேற்றுமைகளையும் கொண்டு வந்திருக்கும். உத்தியோகம் பார்க்குற இடத்துலையே நிறைய பேர் காலை வாரி விட்டிருப்பாங்க. நம்பிக்கை துரோகங்கள், ஏமாற்றப்படக்கூடிய விஷயங்கள், அல்லது இவங்களே சில விஷயங்களை எதிர்பார்த்து கடைசி நேரத்தில் கிடைக்காம தட்டி விட்ட விஷயங்கள், இப்படி சில சங்கடமான விஷயங்களையும் பார்த்து வந்திருப்பாங்க.
தவிர நார்மலாகவே கடகராசிக்காரர்களுக்கு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நிறைய நெருக்கடிகளை அவங்களுக்கு கொண்டு வந்திருக்கும். கொஞ்சம் வயதில் முதிர்ந்தவங்களுக்கெல்லாம் உடல்நல பிரச்சனைகள் படாத பாடுபடுத்தி எடுத்திருக்கும். கணவன் மனைவி உறவுகள், மருமகன் மருமகள் உறவுகள், உடன்பிறப்புகள், குழந்தைகள், இப்படி இந்த உறவு முறைகள் எல்லாமே கடகராசிக்காரங்களுக்கும் பிரச்சனையாக இருந்தது. தவிர அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையும் ஒரு பெரிய அளவில் கஷ்டம் நிறைந்ததாகவே இருந்து வந்தது. ஆனால் இது எல்லா பிரச்சனைகளுக்குமே மையப்பகுதியாக பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்திருக்கும். இதில் சிலருக்கு பணம் சுத்தமாகவே இல்லையே அப்படிங்கிற பிரச்சனை இருந்தது அப்படின்னா, இன்னும் சிலருக்கு பணம் இருந்தும் அந்த பணத்தால் நிறைய சங்கடங்களை பார்த்து வந்திருப்பாங்க. இப்போது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த 2021ஆம் ஆண்டு கடகராசிக்கு சப்தமஸ்தானத்தில் குரு சனி சேர்ந்திருந்து அவங்களுடைய பார்வை பலம் பெற்று, தவிர லாபஸ்தானத்தில் ராகுவும் பஞ்சமஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்து 2021 கடகத்திற்கு செயல்பட போகுது. ஆக்சுவலாக 2021ஆம் வருடம் நல்ல அமைப்புகள் கொண்ட ராசியில் கடகராசியும் இடம் பெற்றிருக்கு. காரணம், இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு சனி ராகு கேதுவனுடைய பார்வை பலம் அல்லது சேர்க்கை பலம் அல்லது ஸ்தான பலம், இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் கடக ராசி சிங்க் ஆகுது. ஸோ கிரகங்களுடைய தொடர்புகள் ராசிகளுக்கு கிடைக்கும் பொழுது அங்கே கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதிலும் சுப கிரகங்களுடைய தொடர்பு கிடைக்கும் பொழுதும் அசுப கிரகங்கள் நல்ல ஸ்தானங்களில் இடம் பெறும் பொழுது கிடைக்கக்கூடிய தொடர்புகளும் நல்ல பலன்களை ராசிகளுக்கு கொடுத்து வரும். அந்த வகையில் கடக ராசிக்கு ஒரு நல்ல ஸ்தான பலம் பெற்று கிரகங்களுடைய தொடர்பு கிடைச்சி அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த அமைப்பால் இயல்பாகவே கடகராசிக்காரர்களுக்கு கடந்த கால பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தவங்க தானாகவே விலக ஆரம்பிச்சிடுவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு சாதகமாக அவங்க மாறிடுவாங்க. குறிப்பாக கடகத்திற்கு இதுவரைக்கும் சங்கடமாகவே இருந்து வந்த பொது விஷயங்கள், பொது காரியங்கள் இது எல்லாமே ஒரு பாசிட்டிவான அமைப்பில் மாறும். உங்களை வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சவங்க கூட இனி உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு முன் வருவாங்க. அந்த அளவுக்கு சுற்று வட்டாரம் அப்படிங்கிறது இனி கடகராசிக்கு ஒரு நல்ல விதத்தில் அமைந்து வரும். மற்றவங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே உங்களை பற்றி இனி கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிற விஷயங்கள் இனி பெருசாக இருக்காது. எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இனி உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இனி உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு பாசிட்டிவான மாற்றங்களை பார்க்கலாம். ஆக்சுவலாக கடகராசிக்கு இந்த 2020ஆம் வருடத்துலேருந்தே இந்த பொருளாதார பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சீரான நிலையை பார்க்க முடிஞ்சிருக்கும். பெரிய அளவில் கை கொடுக்கல அப்படின்னாலும் அதற்கு முன்னாடி இருந்த காலங்களில் பிரச்சனைகள் இருந்த அளவுக்கு இந்த 2021 பெருசாக சங்கடங்கள் கொடுத்துருக்காது. எப்படியோ உங்களை சமாளிக்கிற நிலைக்கு கொண்டு வந்திருக்கும். அப்படி இந்த 2021 வருடம் இன்னும் ஒரு படி மேலே இருந்து பொருளாதார ரீதியாக ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பை கொடுக்கும். உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள், உங்களுடைய சுற்று வட்டாரங்கள் அதுக்கு உதவிகரமாக இருந்து வரும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், கருத்து மோதல்கள் இதெல்லாமே குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இங்கே சிறப்பான அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை துணை என்னதான் அடம் பிடிச்சாலும் உங்களுக்கு உதவிகரமாக, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து வருவாங்க. இதற்கு முன்னாடியெல்லாம் உங்கள் வாழ்க்கை துணையின் வழியில் உங்களுக்கு நிறைய கோபதாபங்கள் ஏற்பட்டிருக்கும். வாழ்க்கை துணையின் வழியில் நிறைய விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். நண்பர்கள், உறவினர்களால் கணவன் மனைவிக்குள்ள நிறைய சங்கடங்கள், கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டிருக்கும். இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள், சிக்கல் எதுவுமே கணவன் மனைவி உறவுகளை பெருசாக தலையெடுக்காது. ஒரு பக்குவமான மனநிலை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏற்படும். ஆனால் அவங்களுடைய நடைமுறை அப்படிங்கிறது கொஞ்சம் கோவத்தோட பிடிவாதமாக தான் செயல்பட்டு வருவாங்க. சில நேரங்களில் விட்டு கொடுக்காம ரொம்பவுமே அடமெண்டலோடு இருந்துட்டு வருவாங்க. இருந்தாலும் இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக கணவன் மனைவி உறவுகளை இனி வராது. என்னதான் உங்களுடைய வாழ்க்கை துணை அவங்க சைடில் அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாலும் உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது அவங்களுடைய முழு சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதனாலே கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது இனி ஒரு சீரான நிலையில் இருந்து வரும். தவிர இது வரைக்கும் குழந்தைங்க வழியில் அல்லது குழந்தைகள் மூலமாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கும் இந்த 2021 ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. இந்த 2021 குழந்தைகளுடைய சமாச்சாரங்களும் சரி, அல்லது உங்கள் குழந்தைகளின் தனிப்பட்ட வாழ்க்கை முறையும் சரி, ஒரு பாசிட்டிவான விதத்தில் மாறி வருவதை பார்க்க முடியும். மந்தமாக செயல்பட்டு வந்த உங்களுடைய குழந்தைகள் சுறுசுறுப்பாக இனி இயங்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து எல்லா விஷயங்களும் செயல்படுவாங்க. உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்குமான உறவு நிலை அப்படிங்கிறதும் டீசெண்டாக சொல்லிக்கிற அளவுக்கு இருந்து வரும். தவிர குழந்தைகளுடைய சமாச்சாரங்கள் கொஞ்சம் எதிரும் புதிருமாக இருந்து வந்தாலும் எல்லாத்தையுமே ஈஸியாக மேனேஜ் பண்ணுற அளவுக்கு விஷயங்களையும் காரியங்களையும் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். தவிர கடகராசிக்காரர்களுக்கு திருமண சமாச்சாரங்கள், புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே அவங்களுக்கு முழுமை பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமண சமாச்சாரங்களும் புத்திர பாக்கியம் சமாச்சாரங்களும் ரொம்பவுமே ஒரு நல்ல அமைப்பில் அமைந்திருக்கு. அதனால் இந்த 2021 வருடம் இந்த விஷயங்களை நிறைய பேர் சாதகமான விஷயங்களை பார்த்து வரலாம். காதல் சமாச்சாரங்கள் மனசுக்கு திருப்தி இருக்காது. இருந்தாலும் காரிய அனுகூல அமைப்பு இருக்கிறதுனால கடமைக்காக விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். உடன்பிறப்புகள் வகையில் சங்கடங்கள் குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கடந்த 3-4 வருஷமாகவே கடகராசிக்காரங்களுக்கு உடன்பிறப்புகளுடைய அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் சங்கடமான சூழ்நிலையை கொண்டு வந்தது. ஒன்றும் உங்களுக்கும் உங்கள் உடன்பிறப்புகளுக்குமே செட்டாக இருக்காது, அல்லது உங்கள் உடன்பிறப்புகளுடைய வாழ்க்கை முறை கஷ்டத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும். சிலர் உடன்பிறப்புகளை கொஞ்சம் பிரிந்திருக்கும்படியான சூழ்நிலைகள் கூட ஏற்பட்டிருக்கும். இந்த 2021 இந்த மாதிரியான விஷயங்களையும் மாற்றங்களை நிறையவே எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சங்கடமாக இருந்து வந்த உடன்பிறப்புகளுடைய உறவு முறை இந்த 2021 சரி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைத்து வரும். அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கலாம். பேச்சுவார்த்தைகள் ரொம்பவுமே சுமூகமாக இருந்து வரும். குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு மூத்த உடன்பிறப்புகள் வகையில் நிறையவே எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும். அவங்க மேலே ஒரு தனி ஈர்ப்பு ஏற்படும். தவிர குடும்பத்தில் நிறையவே சுப நிகழ்ச்சிகளும் சுப காரியங்களையும் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் உறவினர்களுடைய சமாச்சாரங்கள் கொஞ்சம் பட்டும் படாமலும் தான் இருக்கும். ஆனால் இந்த முறை சங்கடங்கள் இருக்காது. தானாக விலக ஆரம்பிச்சிடுவாங்க, அல்லது நீங்களே விலகி இருக்க ஆரம்பிச்சிடுவீங்க. குறிப்பாக கடகராசிக்கு உறவினர்களுடைய சமாச்சாரங்கள் இனி பெருசாக செட் ஆகாது. கொஞ்சம் தள்ளி இருந்து தான் செயல்பட்டுட்டு வருவாங்க. ஒரு விதத்தில் கடகராசிக்கு அது ஒரு நல்ல அமைப்பும் கூட. நீங்களும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நிறையவே மாற்றங்களை பார்க்க முடியும். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி மாற்றங்களை பயன்படுத்திக்கிறது நல்லது. குறிப்பாக கடக ராசிக்கு இந்த 2021 தொழில் உத்தியோகம் வேலை இதில் வந்து பயம் குழப்பம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் ஃப்ரீ மைண்டோட வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அதனாலே நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிதாக படிப்பை முடிச்சுட்டு வெளியில் வர்றவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் ரொம்பவுமே நல்ல முறையில் அமைந்து வரும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயங்கள் பக்கபலமாக இருக்குது. ஆனால் செயல்பாடுகள் ரீதியாக கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். அதனால் மாணவர்களுக்கு படிப்பு வித்தைகளில் முயற்சிகள் அப்படிங்கிறது கட்டாயமாக தேவை. கொஞ்சம் நீங்களாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்க ஆரம்பிக்கணும். மற்றபடி கிரகங்களுடைய அமைப்பு நல்ல நிலையில் இருக்கிறதுனால கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம் பூரணமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த 2021 கடக ராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பு நல்ல நிலையில் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த வருடம் நிறைய நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் எப்போவுமே ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கோங்க. கிரகங்கள் எப்போவுமே அவங்க அவங்களுடைய குணங்களுக்கு தகுந்த மாதிரி தான் செயல்படுவாங்க. அந்த வகையில் குருவினுடைய அமைப்பு பக்கபலமாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் சனி ராகு கேது அமைப்பு நல்லபடியாக இருந்தாலும் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் தான் அவங்க இடம் பிடிச்சிருக்காங்க. அதனால் உங்களுக்கு கிடைக்கிற விஷயங்களை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. நல்ல விஷயங்களில் செயல்படுங்க. நீங்களாக போய் எந்த ஒரு பிரச்சனைகளையும் உருவாக்காதீங்க. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சு டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அசுப கிரகங்களுடைய நிலைகள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது மேக்சிமம் எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு அதன் பின்னாடி ஓடிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா எதையுமே செய்யாமல் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. மனசுக்கும் புத்திக்கும் ஒரு மந்த தன்மையை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை ஒதுக்கிட்டு உங்களுடைய செயல்பாடுகளை அதிகரிங்க. உங்களுடைய காரியங்களையும் வேலைகளையும் கருத்தாக இருந்து செயல்பட்டு வாங்க. இந்த 2021 கடகத்திற்கு சிறப்பான வருடமாகவே இருந்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.